அனைவருக்கும் வணக்கம். வள்ளலார் பெருமைகள் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானாருடைய பெருமைகளையும் வள்ளல் பெருமானார் அமுதமாக நமக்கு அளித்த திரு அருட்பாவையும் தொடர்ந்து நாம பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வகையில பெருமானாருடைய அருட்பெருஞ்சோதி அகவல்ல ஒரு நான்கு வரிகளுக்கான பொருளை இப்பொழுது நம்ம பார்க்க போறோம். ஏன் இந்த சிறப்பா இந்த நான்கு வரிகளை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம பொதுவா ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க, மரணம் அடைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள நம்ம எப்படி சொல்லுவோம்? இறந்து போயிட்டாருப்பா அப்படின்னு சொல்லுவோம். சில இடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, என்னங்க ஆயிட்டார் அவரு, அவர் செத்து போயிட்டாருங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ இந்த உலகியலை பொறுத்த வரைக்கும் இறந்தவர் செத்தவர் ரெண்டுக்கும் ஒரே பொருள் தானே இல்லையா? ஆனா வள்ளல் பெருமானார் சொல்றாங்க, இறந்தவர் வேற செத்தவர் வேறன்னு சொல்றாங்க. என்ன ஆச்சரியமா இருக்கா? அது எப்படிங்க இறந்தவர் வேற செத்தவர் வேற அப்படி ஆக முடியும்னு பாக்குறீங்களா? நான் சொல்லலைங்க, நம்முடைய தெய்வ தந்தையாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் அருட்பெருஞ்சோதி அகவல்ல நமக்கு அப்படித்தான் எடுத்து கொடுக்குறாங்க. அதுல பெருமானார் சொல்றாங்க, இறந்தவர் எல்லாம் எழுந்திட உலகில் அறந்தலை அளித்த அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்றாங்க. இறந்தவர் எல்லாம் எழுந்திட உலகில் அறந்தலை அளித்த அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த உலகத்துல நிறைய பேர் இறந்து போறாங்க. எதனால இறந்து போறாங்க? பசினால இறந்து போறாங்க, பட்டினினால இறந்து போறாங்க, நோய்வாய்ப்பட்டு இறந்து போறாங்க. இவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு யாரோ ஒருவருடைய உதவி கிடைக்காததுனால நிறைய மரணங்கள் நிகழுது. அப்படி பசி பட்டினி இவைகள்லாம் ஏற்படாமல் இருக்கிறதுக்காகத்தான் இந்த உலகத்தில் இறைவன் உன்னை ஏற்படுத்தி கொடுத்தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா அதற்கு பெயர் தர்மம். ஆக இறந்தவர் எல்லாம் எழுந்திட உலகில், அப்படி அநியாயமா அவங்கெல்லாம் இறந்து போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அறந்தலை அளித்த அருட்பெருஞ்சோதி தர்மத்தையும் இறைவன் கொடுத்தான். மனிதர்களுக்கு பசியை யார் கொடுத்தான்னு பார்த்தா இறைவன் தான் கொடுத்தான். அந்த பசியை போக்கக்கூடிய தர்மத்தையும் இறைவன் தான் கொடுத்தான். ஆக நாம தர்மத்தை பின்பற்றணும்னா இறந்தவர்களை இறக்க விடாம செய்ய முடியும். அந்த இறந்தவர் நிலையிலிருந்து மாற்றக்கூடியதற்கான தர்மத்தை இறைவன் கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிறதான் அறந்தலை அளித்த அருட்பெருஞ்சோதி அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. அதற்கு அடுத்த வரி, இப்ப இறந்தவர் பார்த்துட்டோம், அடுத்த வரியில சொல்றாங்க பெருமானார், செத்தவர் எல்லாம் சிரித்தாங்கு எழுதிரள் அத்தகை காட்டிய அருட்பெருஞ்சோதி. செத்தவர் எல்லாம் சிரித்து ஆங்கு எழுதிரள் அத்தகை காட்டிய அருட்பெருஞ்சோதி. செத்தவர். இப்ப செத்தவருங்கிறதுக்கான பொருள் பெருமான் என்ன சொல்றாங்கன்னா, இந்த உலகத்துல உண்மையை தெரிஞ்சுக்காம அருள் அறிவை பெறாம இறைவனுடைய உண்மையை உணராம இருக்கிறாங்க இல்லையா? பார்ப்பதற்கு மனிதர்களைப் போல இருந்தாலும் அவர்கள் மக்களாக இல்லாமல் மாக்களாக இருக்கிறாங்க இல்லையா? அப்படி நடைபணமாக இருக்கக்கூடியவர்களை பெருமானார் செத்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையை தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களை பெருமானார் செத்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இதுக்கு இப்படி பொருள் எடுக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படித்தான் பெருமான் சொல்றாங்க. என்னன்னா, செத்தவர்களை சிரிச்சுக்கிட்டே எழுங்கன்னு சொன்னா எந்திரிச்சிருவாங்களா? எந்திரிக்க மாட்டாங்க. அப்போ அவங்க உண்மையை தெரியாம இருக்காங்க. அவங்களுக்கு நாம உண்மையை சொன்னா, இப்போ ஒண்ணுமே இல்லைங்க, எனக்கு ஒரு விஷயம் தெரியல, அப்படியா எனக்கு தெரியலையே அப்படின்னு இருக்கேன். ஆனா அந்த உண்மையை யாராவது எனக்கு ஒருத்தர் சொன்னாங்களே, அப்படியா உண்மை அதானா, அப்படியே ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதுதாங்க உண்மையை தெரியாமல் இருப்பவர்களுக்கு, இறைவனை பற்றிய உண்மை நிலையை தெரியாம இருக்கிறவங்களுக்கு அந்த உண்மை நிலையை சொன்னோம்னா அவர்கள் சிரித்து எழுந்து விடுவார்கள். அந்த பிணமாக நடைபிணமாக இருக்கக்கூடிய நிலை மாறி உண்மையான மனிதர்களாக மாறி விடுவார்கள் என்பதைத்தான் பெருமானார் செத்தவர் எல்லாம் சிரித்தாங்கு எழுதிரள் அத்தகை காட்டிய அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு அடுத்த வரியை பார்த்தீங்கன்னா, திரும்ப இறந்தவருக்கு பெருமான் போறாங்க. இறந்தவர் எழுகவென்று எண்ணியாங்கெழுப்பிட அறந்துணை எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. முதல்ல முதல்ல சொன்ன இறந்தவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, தர்மம் இல்லைன்னா எல்லாரும் இறந்து போயிடுவாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் உண்மை தெரியலைன்னா அவங்க செத்தவர்களாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல பெருமான் என்ன சொல்றாங்கன்னா, இறைவன் தனக்கு அளிக்கக்கூடிய ஆற்றலை, அளித்த ஆற்றலை பெருமான் சொல்றாங்க. இறந்தவர் எழுகவென்று எண்ணியாங் எழுப்பிட. ஒருத்தர் உண்மையிலே இறந்து போயிட்டாரு, மரணம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவர்களை எழுப்பக்கூடிய, அவங்களை நினைச்ச உடனேயே, ஒருத்தர் இறந்து போயிட்டார் அப்படின்னா வள்ளல் பெருமானார் மனசால நினைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எண்ணியாங் எழுப்பிட அறந்துணை எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. அப்படிப்பட்ட ஆற்றலை, அறம் துணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்றல். அப்போ ஒருத்தர் உண்மையிலேயே ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களை எழுப்பக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குதுங்க?
நம்முடைய வள்ளல் பெருமானாருக்கு இருக்கு. அதை நம்முடைய பெருமானாரே பதிவு பண்ணியிருக்காங்க பாருங்க. இறந்தவர் எழுக என்று எண்ணியாங்கெழுப்பிட, நான் நினைச்சாலே போதும், பெருமானை நினைச்சாலே போதும், அப்படிப்பட்ட அறந்துணையை ஆற்றலை எனக்கருள் அருட்பெருஞ்சோதி இறைவன் வள்ளல் பெருமானாருக்கு கொடுத்ததா பெருமான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் செத்தவர் செத்தவர் எழுகென செப்பியாங் எழுப்பிட அத்திரள் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. முதல் வரியில பாத்தீங்கன்னா உண்மையா இறந்து போயிட்டாங்க இல்லையா? அந்த இறந்து போனவங்க எந்திரிக்கணும்னு பெருமானா நினைச்சாலே அவங்க எந்திரிச்சிருவாங்கன்னு சொன்னாங்க. ஆனா இந்த இடத்துல செத்தவர் எழுகென செப்பியாங் எழுப்பிட, உண்மையை தெரியாம இறைவனை அடையக்கூடிய வழியை தெரியாம தடுமாறிட்டு இருக்காங்க இல்லையா? செப்பி செப்புதல் அப்படின்னா அவங்களுக்கு சொல்லுறதுன்னு அர்த்தங்க, வேற ஒண்ணும் இல்லை. உண்மையா செத்தவங்க கிடையாது. செத்தவர் எழுகன செப்பியாங் எழுப்பிட. இப்ப என்னை எடுத்துக்கோங்களேன், அருட்பா படிக்கிறதுக்கு முன்னாடி பெருமானாரை பத்தி எனக்கு தெரியாது, பெருமானார் சொன்ன அருட்பாவை எனக்கு தெரியாது, பெருமானார் சொன்ன ஜீவகாருண்யம் எனக்கு தெரியாது, பெருமானார் சொன்ன தவம் எனக்கு தெரியாது. ஆனா இதையெல்லாம் என்னுடைய குருநாதர் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இல்லையா? அதனால செத்தவர் எழுகென செப்பியாங் எழுப்பிட, அந்த உண்மையை சொன்னா அத்திரள் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி, அந்த ஆற்றலை எனக்கருள் அருட்பெருஞ்சோதி அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இதுல இருந்து இறந்தவர்கள் செத்தவர்கள் இரண்டுக்குமான வேறுபாடை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இறந்தவர்கள் என்றால் உண்மையாக இறந்து போனவர்கள், செத்தவர்கள் என்று சொன்னால் இறைவனை பற்றிய உண்மை நிலையை தெரியாதவர்கள். எப்படியெல்லாம் பெருமானார் வார்த்தைகளை பயன்படுத்தி நமக்கு அந்த அறிவையும் ஆற்றலையும் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? இதோடு நாம தொடர்ந்து வள்ளலார் பெருமைகள் யூடியூப் சேனலோட தொடர்ந்து இணைந்திருப்போம். இந்த வள்ளலார் பெருமைகள் யூடியூப் சேனலை உங்களுடைய நண்பர்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்க. ஏன்னா நீங்க கருத்துக்களை பதிவு பண்ண பதிவு பண்ண அறிவு விஷாலமாகும். நம்ம பெருமானார் சொல்லியிருக்கிறாங்க, சத்விசாரம் பண்ணணும்னு நம்ம பெருமானார் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நீங்க கேள்வி எழுப்புனீங்கன்னா தான் அதற்கான பதிலும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரே ஒரு சின்ன விண்ணப்பம், கேள்வி எழுப்புறதுக்கு முன்னாடி நல்லா உள்ள வாங்கிக்கிட்டு கேள்வி எழுப்புங்க. வள்ளல் பெருமானார் நிச்சயமாக நம் அனைவருக்கும் பதிலளிப்பார். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் தெய்வ திருவடிகளே சரணம். ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்காபயம். நன்றி, வந்தனம்.